Hi friends, welcome back to my channel Bindhu Organic Garden. This is Bindhu. நம்ம ஊரே பார்த்தீங்கன்னா ஊட்டி மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்பப்போ வந்து ஒரு சாரல் மழை மழையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து ஒரு காற்றும் சூப்பரான ஒரு கிளைமேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆடிப்பட்டமே அமோகமாக இந்த காலநிலையிலோட சேர்த்து களை கட்டுதுன்னே சொல்லலாம். காலையிலேயே இந்த கார்டனை பார்க்குறது எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே பச்சை பசேல்னு இங்கேயே வந்து நிற்கணும் போல இருக்குது, அந்த மாதிரி அழகாக இருக்குது. நேற்றுக்கு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரல் மழை தான் இருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்து அப்படின்னு சொல்லலாம். அப்படியே ஒரு பச்சை பசேல்னு. அதே மாதிரி தான் இந்த இலைகள் எல்லாம் அந்த தண்ணி நீர் துளிகளெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ வந்து அழகாக இருக்குது. செடிகளெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அழைக்கிற விருந்தாளி அழைய விருந்தாளி எல்லாருமே சூப்பராக நம்மளோட வீடு தேடி வந்துடுவாங்க. ஸோ யாரெல்லாம் அழைய விருந்தாளி யாரெல்லாம் அழைச்ச விருந்தாளிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த காலநிலையில் பார்த்தீங்கன்னா போட்ட விதைகளெல்லாம் டப்பு டப்புன்னு வளர்ந்துரும். இது பார்த்தீங்கன்னா கொத்த உரங்க, அதே மாதிரி கத்திரிக்காய் விதைகளும் சேர்த்தே போட்டிருந்தேன். எல்லாமே சூப்பராக அவ்வளோ வந்து திரட்சியாக வளர்ந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து சிட்டு சுரக்காவும் பீர்க்கன்னு வச்சுருந்தேன். அதுவும் வந்து அழகாக நான் முளைச்சே தீருவேன் அப்படின்னு முளைச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பீர்க்கன்னு போட்டிருந்தேன். அதுவும் வந்து சூப்பராக அமோகமாக வளர்ந்துட்டுருக்குறாங்க. எப்போவோ போட்ட விதைகளெல்லாம் டப்பு டப்புன்னு வளர்ந்துருவாங்க. நான் வளரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சில விதைகளெல்லாம் இந்த காலநிலையை பார்த்ததும் அவ்வளோ அழகாக சூப்பராக வந்து வளர்ந்து கொடியெல்லாம் விட்டுருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா கொடி உருளைக்கிழங்கு எவ்வளோ சூப்பராக அது வளர்ந்துட்டுருக்காங்கன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வச்சுருக்கேன், எப்படா கொடி உருளைக்கிழங்கு வரும் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சி ரொம்ப ரொம்ப குட்டியான அதலக்காய் ரொம்ப இவ்வளோ தான் வந்திருக்கு. ஆனால் குட்டி குட்டி அதலக்காயெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பச்சை காராமணி சிகப்பு காராமணி போட்டிருந்தேன். ஸோ அதுவும் வந்து வளர்ந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நாற்று பிடுங்கி வச்சது. ஸோ அவங்க சூப்பராக வளர்ந்துட்டுருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ஒரு மூணு காலிஃப்ளவர் வச்சுருக்கேன். ஸோ அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அழைய விருந்தாளிங்க. இதோட விதைகளெல்லாம் எப்போவோ இந்த க்ரோ பேக்கில் இருந்து இந்த காலநிலையை பார்த்து நானும் வந்துட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து தக்காளி நாற்று வச்சுருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து அழைய விருந்தாளி. இவங்க பேர்லாம் தெரியாது. இது நெல்வேலி கீரை அப்படின்னு நினைக்கிறேன். இதோட அடியில் வந்து இந்த மாதிரி காய்கள் வரும். ஒரு வாட்டி இதோட நேம் பார்த்து மறந்துடுச்சு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அழைய விருந்தாளி, இவங்களும் பார்த்தீங்கன்னா அழைய விருந்தாளி. கத்திரிக்காய் வந்து விதை போட்டது அழகாக வளர்ந்துட்டு இருக்கு. அப்புறமா நம்ம பீட்ரூட் வந்து யூஸ் பண்ண பிறகு மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணி வச்சு அதுவும் வந்து துளிர் விட ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா மா இஞ்சி அவ்வளோ அழகாக வந்து இலைகளை விட்டுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சிகப்பு தண்டுக்கீரை போட்டிருந்தேன், அவங்களும் வந்து அழகாக வளர்ந்துட்டுருக்காங்க. கிட்டக்கே பார்த்தீங்கன்னா மிளகாய் செடி எவ்வளோ மொட்டுக்களும் பூக்களுமா இருக்குது அப்படின்னு பாருங்கள். மிளகாவும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெஷல் பச்சை மிளகா. இந்த மாதிரி லைட் க்ரீனில் வரும், இன்னும் வந்து லைட் க்ரீனில் வரும். போன கோடை காலத்தில் வாடிட்டு இருந்த ரெண்டு கத்திரிக்காய் செடிகளும் நானும் வளர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்து கத்திரிக்காயெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நாட்டு கோவக்காய் செடி சொல்லவே வேணாங்க, குட்டி கொடியாக இருந்தது. பாருங்க எவ்வளோ வந்து தள தள வளர்ந்து எப்படா காய்கள் காய்க்கும் அப்படின்னு காத்துட்டு இருந்தேன். ஆனால் எவ்வளோ காய்கள் பாருங்க, கொடி முழுக்கவே காய்களாக இருக்குது பாருங்களேன். அந்த இலைகளெல்லாம் அவ்வளோ பெருசு பெருசாக வந்து கும்பலாக வளர்ந்துட்டுருக்காங்க. கிட்டக்கே பார்த்தீங்கன்னா பச்சை கொடி பசலை இந்த க்ரோ பேக்கில் கூட இவ்வளோ பெருசாக வருமாங்கிறது தெரியல. அவ்வளோ இலையெல்லாம் அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். அகத்திக்கீரையை பாருங்களேன் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. இவ்வளோ ஹைட்டுக்கு போயிடுச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் இந்த வ இந்த சைடு வந்து கட் பண்ணி விடணும், அப்போ தான் வந்து கீழே வந்து புஷ்ஷியாக வரும். இங்கே பார்த்தீங்கன்னா சுண்டக்காய், நார்மலி வந்து சுண்டக்காய் க்ரோ பேக்கில் வைக்கிறது கிடையாது. ஆனாலும் இந்த காலநிலையை பார்த்ததும் அழகாக சூப்பராக வளர்ந்து காய் பூக்கள் எல்லாமே இருக்குது. கிட்டக்கே பார்த்தீங்கன்னா சீம நெல்லிக்காய், அது வந்து குட்டியாக இருந்தது. ஆனால் எவ்வளோ பெருசாக சட சடன்னு வளர்ந்து இலைகளெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கார்டனுக்கு இந்த ஒரு பூச்செடி இருந்தாலே போதுங்க, தினமும் ஒரு பத்து பூக்கிட்ட பூக்குங்க. இது வந்து மார்னிங் க்ளோரி. ஸோ இது வந்து காய்கறி தோட்டத்தில் வச்சிங்கன்னா இது ஒன்றே போதும் உங்களுக்கு பாலினேஷனுக்கும் என்னை வந்து அழகு கொடுக்கறதுக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். டெய்லி வந்து பூத்து குலுங்குவாங்கங்க இவங்க. கோடை காலத்தில் வாடி போன ரோஜாக்களெல்லாம் அழகாக துளிர் விட்டு மொட்டுக்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது பாருங்களேன், இது வந்து ஆரோ ரூட்டு கூவக்கிழங்கு இருக்குல்ல, ஸோ அதுதான். ஏதோ ஒரு விதை வந்து நம்ம சமைச்சு போட்ட மிச்சம் வந்து போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். எவ்வளோ தள தள தளான்னு வளர்ந்துருக்காங்கன்னு பாருங்களேன். கிட்டக்கே பார்த்தீங்கன்னா இது வந்து கோழி கொண்ட பூ செடி தான். பூ இன்னுமே வரல. எவ்வளோ அழகாக வந்து இப்போ இவ்வளோ வரைக்கும் ஹைட்டாக வளர்ந்துட்டாங்க. ஆனால் பூ இன்னும் காணும். தோட்டத்துக்கே அழகு கொடுக்குறது இந்த சிகப்பு கொடி பசலை தாங்க. அதோட கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த தண்டோட கலரை பாருங்க. அதே மாதிரி தான் அதோட லீஃபோட பின்னாடி அந்த க்ரீன், அப்புறம் அந்த மிக்ஸ்டு கலராக லைட் பர்பிள் கலர் எல்லாமே சேர்ந்து இந்த கார்டனுக்கே ஒரு கலையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது. கிட்டக்கே பார்த்தீங்கன்னா பிரண்டை இருக்குது, சதுர பிரண்டை. ஸோ அங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கீழே வந்து தொங்கிக்கிட்டு இருக்கிறது அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேயே வந்து பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிறது இந்த பூக்களை பார்க்குறதுக்கு. வந்து லைன் கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து விதை பகிர்வில் வந்து நான் வாங்கினது. ஸோ வாங்கிட்டு இப்படியே வச்சுட்டேன். ஸோ வந்து துளிர் விழுந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் வந்து க்ரோ பேக்கில் மாற்றிக்க வேண்டியதான். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் இந்த மாதிரி லைன் கீரையை பற்றி கேள்விப்படுறேன். ஸோ அதையும் வளர்த்தி பார்க்கலாம். காலை ஒரு நின்றுட்டு இருந்த நாட்டு பொன்னாங்கண்ணி தாங்க இது. அதையும் தூக்கிட்டு வந்து க்ரோ பேக்கில் வச்சாச்சு. இந்த காலநிலைக்கு சூப்பராக தக தகன்னு வளர்ந்துட்டு நான் வளரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி செடியாக இருந்த பாலக்கீரையில் எவ்வளோ தள தளன்னு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த லீஃப் எல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கனகாம்பரம் நாற்று வந்து பிடுங்கி வச்சுட்டேன். ஸோ அதுவும் வந்து அழகாக வளர்ந்துட்டுருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது வாடாமல்லி சோள நாற்று வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதுவும் வந்து சூப்பராக தள தளன்னு வளர்ந்துட்டுருக்காங்க. அப்புறமா மிளகாய் செடியில் அழகாக சூப்பராக மிளகாயும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நம்ம கட்டிங்ஸ் எல்லாம் வச்சோன்னா யோசிச்சு யோசிச்சா வளரும் பாருங்கள். மழை சாரல் விழுந்தப்புறம் எவ்வளோ தடதளன்னு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழை பெய்கிற டைம் இன்டோர் plants ஐ தூக்கி இந்த மாதிரி சாரல் மழையில் வச்சுருங்க. சூப்பராக வந்து தழைச்சி வந்து வளர்ந்துரும். சில விதைகளெல்லாம் நம்ம போட்டுட்டு என்னடா இது வளரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அந்த விதைகளெல்லாம் இந்த காலநிலையில் சட்டு சட்டுன்னு சூப்பராக வளர்ந்துருவோங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலநிலை தான் இந்த காலநிலையை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இந்த மழை தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு செடி வந்து வளர்கிறதுக்கு தேவையான எல்லா வித சத்துக்களையும் உள்ளடக்கிதான். நம்ம எவ்வளோ தான் உரங்கள் போட்டாலும் எவ்வளோ தான் லிக்விட் ஃபர்டிலைசர் போட்டாலும் வளராத செடிகள், அதே மாதிரி துளிர்க்காத விதைகள் எல்லாமே இந்த மழைக்காலத்தில் டப்பு டப்புன்னு வளர்ந்துரும். அவ்வளோ அவ்வளோ சத்துக்களை உள்ளடக்கி தான் இந்த மழை தண்ணி. இந்த மழை மழை வந்து பெய்கிற டைம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சேகரித்து வைக்கிறது பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா மழை இல்லாத டைம் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இந்த காலநிலையை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்கள் கார்டனுக்கு பாருங்கள் அணில் அண்ணாவே வந்துட்டாங்க. குருவிகள் நிறைய வர்றாங்க, குயில் கூட வர்றாங்க. காலையில் இந்த கோவக்காய் பழம் சாப்பிட்றதுக்கு குயிலெல்லாம் வர்றாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப கண்ணுக்கு வர்றது அவ்வளோ மகிழ்ச்சிகரமாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ இந்த பூக்களும் இந்த பச்சை பசைகளும் புது புதியான செடிகளும் புது புதுவான விதைகளெல்லாம் பார்க்குறதுக்கு இந்த ஆடிப்பட்டமே இந்த காலநிலையை களை கட்டுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆடிப்பட்டத்தில் என்னோட தோட்டம் களை கட்டுற மாதிரி எல்லாரோட தோட்டமும் களை கட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். களை கட்டாதவங்க இன்னும் வந்து garden வந்து ஸ்டார்ட் பண்ணாதவங்க சீக்கிரமாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னுமே garden வைக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் garden வைக்கிறதுக்கு ஒரு தூண்டுதலுக்காகவும் garden வைக்கிறவங்க நிறைய செடி வச்சு வீடு சுற்றிலும் பச்சை பசையில் ஆக்குறதுக்காகவும் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Be happy, be healthy, be safe and enjoy life. Bye.